வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. உலக புகழ்பெற்ற எழுத்தாளரான சல்மான் ருஷ்டிக்கு சரமாரியா கத்தி குத்துங்க. இதற்கான காரணம் என்ன? பொது மேடையில அத்தனை பேர் பார்க்கும் போதே ஒரு இளைஞன் எதுக்காக இப்பேற்பட்ட கொடூரத்தை புரிஞ்சிருக்கணும்? இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஸ்கிரீன்ல ஒரு நபர் தெரியுறாருலங்க, இவருக்கு அறிமுகம்ன்றது பெருசா தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா உலக புகழ்பெற்ற எழுத்தாளர். இந்த எழுத்து துறையில கோலோச்சுற அளவுக்கு புத்தகங்கள் வெளியாகுது அப்படின்னா அதுல வெகு சில புத்தகங்கள் மட்டும்தான் மக்களை ஈஸியா போய் சென்றடையும். அந்த அளவுக்கு எழுத்தாற்றல் மிக்க ஒரு நபர் தான் இவர், salman rushdie. எழுபத்தஞ்சு வயசுங்க இவருக்கு. இப்ப சமீபத்துல அமெரிக்கால இருக்க நியூயார்க் பகுதியில ஒரு ஈவெண்ட்டுக்கு அரேஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. இந்த ஈவெண்ட்ல கெஸ்ட் லெக்சர் கொடுக்கறதுக்காக இவரை கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா அவர் அவ்வளோ பெரிய எழுத்தாளருங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த கண்டென்ட் முடிகிறப்ப உங்களுக்கு புரியும் எவ்வளோ பெரிய எழுத்தாளர்னு சொல்லிட்டு. இவர் என்ன பண்றாப்புல, மேடை ஏறுறாரு. அங்க இவரை ஒருத்தர் நேர்காணல் பண்றாரு. அவர் கேட்கிற கேள்விகள் எல்லாத்துக்கும் சல்மான் அவர்கள் பதில் கொடுக்கறது. இதுதான் ஃபுல்லா அந்த கெஸ்ட் லெக்சர் மாதிரி போயிட்டு இருந்திருக்கு. அதாவது கெஸ்ட் லெக்சர்னா சிங்கிளா பேசுறது மட்டும் கிடையாது, இது போல டிஸ்கஷன் சார்ந்த ஒரு சில ஈவெண்ட்டையும் கெஸ்ட் லெக்சர் அப்படின்ற கேட்டகரிக்குள்ள கொண்டு வந்துடலாம். ஸோ இது போல ஈவெண்ட் ஒன்று அங்கே நடந்துகிட்டு இருக்கு. அந்த நேரத்துல கூட்டத்துல பதுங்கி இருந்த ஒருத்தன் திடீர்னு அந்த மேடைக்கு வரான். வந்தவன் கையில கத்தி, இந்த கத்தியை வச்சு சரமாரியா குத்துறான். அந்த ஈவெண்ட்டோட முதுகெலும்பே இவர் தான். இவரை போட்டு சரமாரியா கழுத்துலையும் அடிவயிற்று பகுதியிலையும் முகத்திலையும் இப்படி பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல சல்மான் அவர்களை அத்தனை பேருக்கு முன்னாடி சரமாரியா குத்திக்கிட்டே இருக்கான். இவரை குத்துறது மட்டும் இல்லாம அந்த இன்டர்வியூ எடுத்தாரு பாத்தீங்களா, இன்டர்வியூவர் ஹென்ரி ரீஸ்னு ஒருத்தர், இவரையும் சேர்த்து குத்திருக்கான். ஹென்ரி ரீஸ் கூட பரவாயில்லைங்க, தலையில மட்டும் லேசான காயம், அதோட ஒரு தப்பிச்சிட்டாப்ல. ஆனா சல்மான் அவர்கள் இருக்காரு பாருங்க, முழுக்க முழுக்க படுகாயம். இந்த ஒரு நிகழ்வு அப்படியே வீடியோ பதிவா எடுக்கப்பட்டிருக்கு. இப்ப பல பேர் அந்த வீடியோ பார்த்து பயந்துகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அது ரொம்ப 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 டிஸ்டர்பிங்கான ஒரு வீடியோ. அதான் உங்களுக்கு நான் ஷோ பண்ணல. அந்த வீடியோ பார்த்தவங்க நிலைமையே இப்படி இருக்கு அப்படின்னா, அந்த ஒரு தாக்குதலை நேர்ல பார்த்த மக்களோட மனநிலை யோசிச்சு பாருங்க. அங்க இருந்த பார்வையாளர்கள் எல்லாருமே அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்க. என்ன நடக்குதுன்னு அவங்களால புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா எல்லாருமே எழுத்து சம்மந்தமா கத்துக்கலாம்னு சொல்லிட்டு அவர் லெக்சர் கேட்க வந்திருந்தாங்க. ஆனா அங்க நடந்தது இப்பேற்பட்ட ஒரு விஷயம். அந்த பகுதிக்கு உடனடியா ஹெலிகாப்டர் வரவழைக்கப்பட்டு சல்மான் அவர்கள் அந்த ஹெலிகாப்டர்ல ஏற்றி அழைத்து செல்லப்படுறாருங்க. இவரை ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்ட பிறகு மருத்துவர்களே கிட்டத்தட்ட ஆடி போறாங்கன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சரமாரி குத்துகள் இவரோட உடம்புல. இந்த நாடு கடத்தப்படுற எழுத்தாளர்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு புகலிடம் தர்ற வேலையை ஹென்றி ரீஸ் அவர்கள் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா ஒருத்தர் மேல வெஞ்சன்ஸ் இருந்து அவரை தாக்குறது வேற. ஆனா அவரை இன்டர்வியூ எடுத்துட்டு இருந்தா அந்த இன்டர்வியூவரையும் சேர்த்து தாக்குறாங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி மேபி எதனா காரணம் இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் ஹென்றி அவர்களோட பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி பார்த்தா இந்த ஒரு விஷயம் வெளியே வருது. இந்த பல நாடுகள் ஒரு பிரச்சனை இருக்கும் பார்த்தீங்களா, இங்க வந்து கருத்து சுதந்திரம் கிடையாது, எழுத்து சுதந்திரம் கிடையாது, படைப்பு சுதந்திரம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி ஒரு நாட்டுல இருந்து நம்பிக்கை இழந்து இன்னொரு நாட்டுக்கு வெளியே போறாங்களே எழுத்தாளர்கள், இவங்களை அழைச்சி அரவணைக்கிற வேலையை செஞ்சவர் தான் ஹென்றி ரீஸ் அவர்கள். அவர் தான் இன்டர்வியூ எடுத்திருந்தாரு. ஸோ அவருக்கும் சேர்த்து கத்தி குத்து. இதுல கொடுமை என்னன்னா, இந்த ரெண்டு பேருக்கு அடுத்தபடியா அந்த குறிப்பிட்ட தாக்குதல் நடக்கிறப்ப தடுக்க வந்திருப்பாங்கல்ல, அவங்களையும் சேர்த்து கத்தியால குத்திருக்கான் அந்த நபர். இப்படி கண்ணில் படுற எல்லாரையுமே அவ்வளவு வேகமா குத்திருக்கான். இதை நேர்ல பார்த்தவங்க சொல்ற விஷயம் என்ன தெரியுமா, அவர் ரொம்ப ரொம்ப வேகமா இருந்தாங்க. அவன் குத்தி கொலை பண்ணணும் அப்படின்ற தாட்ல மட்டும்தான் இங்க வந்தான், கொஞ்சம் கூட கருணையே காட்டல. தடுக்க போன எங்க எல்லாருமே போட்டு அந்த அளவுக்கு குத்தினா பாருங்க எங்களுக்கு காயம்னு அவங்களும் காட்டுறாங்க. இப்படி ஒரு நபர் ஒரு கத்தியை வச்சு இவ்வளவு பெரிய கலவரத்தை அங்க ஏற்படுத்தியிருக்கான். யார் இந்த நபர்னு பார்த்தீங்கன்னா ஹைடி மாட்டார் அவன் பேரு. இருபத்தி நாலு வயசு தாங்க. அமெரிக்காவோட நியூ ஜெர்சி பகுதி இருக்குல்ல, அதை சேர்ந்தவன் தான். இவனை அங்க சூழ்ந்திருந்த மக்களே பிடிச்சிட்டாங்க. கத்தி குத்த வாங்கியும் இவனை வெற்றிகரமா பிடிச்சு போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. போலீஸ் என்ன பண்றாங்க, ரகசியமான ஒரு இடத்துக்கு இந்த நபரை கூட்டிட்டு போறாங்க. அது ஆக்சுவலா வெளியே தெரியவே இல்லைங்க, ஊடகங்களுக்கு தெரியாத ஒரு ரகசிய இடத்துக்கு தான் அவங்க கூட்டிட்டு போறாங்க. ஆக்சுவலா எதுக்காக இந்த கொலை முயற்சி அவன் கையில எடுத்தா அப்படின்றது ஆரம்ப கட்டத்துல யாருக்குமே புரியல. ஏன்னா அந்த முதியவர் யாரோட உயிருக்கு ஆபத்தா இருக்க போறாரு, இவர் என்ன பெருசா பண்ணிருக்க போறாரு, இவ்வளவு கொலவெறி வர்றதுக்கு அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட நேரத்துல ஒரு இருபத்தி நாலு வயசு பையன் அந்த நபரை போட்டு குத்திருக்காருன்னா நாம எதை நினைச்சு முடிவு பண்ணுவோம். இதே குழப்பம் தான் போலீஸ் அபிஷியல்ஸ் கிட்டே இருந்துச்சு. அவங்க விசாரிச்சிருக்காங்க. அந்த பயபுள்ள வாயை திறக்காம இருந்திருக்கான். எதுக்காக இந்த கொலை முயற்சின்ற விஷயத்த சொல்லவே இல்லையா கடைசி வரைக்கும். அதுக்கப்புறம் போலீஸ் என்ன பண்றாங்க, இந்த நபரோட, அதாவது இந்த ஹரி மட்டார் இருக்கார்ல, இவரோட ஃபேஸ்புக் போஸ்டெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக எடுத்து பார்த்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே இந்த ஈரானை பேஸ் பண்ண இஸ்லாமிய குழுக்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு ஆதரவான பதிவுகள் இருக்கிறத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ இதை வச்சு அந்த போலீஸ் அஃபிஷியல்ஸ் ஒரு முடிவுக்கு வராங்க. ஸோ இந்த ரைட்டர் இருக்கார் பார்த்தீங்களா சல்மான் அவர்கள், இவருக்கும் இஸ்லாமியர்களுக்கு ஏற்கனவே ஆகாது ஏழாம் பொருத்தம். நான் அதை பற்றி என்னன்னு போக போக சொல்கிறேன். ஸோ அதன் ஒரு காரணமாக ஹைடி மட்டார் இந்த ஒரு கொலை முயற்சியை கையில் எடுத்திருக்கலாம்னு போலீஸ் அஃபிஷியல் வட்டார தகவல் இப்போ தெரிவிக்குது. இந்த இன்வெஸ்டிகேஷன் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சல்மான் அவர்கள் ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்பட்டிருக்காங்களே, அங்கே டாக்டர்ஸ் கிட்ட கேட்டால் அவங்க பல பகீர் தகவல்களை தான் வெளியே சொல்றாங்க. இது சல்மானை ஃபாலோ பண்ற ஃபாலோவர்ஸ் இருப்பீங்களே, உங்களுக்கு துயர் மிகுந்த செய்தி தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சல்மான் அவர்கள் ஒரு கண் பார்வையை இழக்க நேரிடலாம், அந்த அளவுக்கு இங்க இம்பாக்ட் பெருசா இருக்கு, கை நரம்புகள்லாம் துண்டாடப்பட்டிருக்கு அப்படின்றாங்க. அந்த அளவு வெறித்தனமா குத்திருக்கானா. சல்மானோட கல்லீரல் இருக்குல்லங்க, அது வரைக்கும் கத்தி இறங்கியிருக்கான். ஸோ உள்ள கல்லீரலும் டேமேஜ் ஆகியிருக்கான். இது எல்லாம் பாக்குறப்ப உங்களுக்கு என்ன இப்ப தோணும், இவர் பிழைக்கிறது கஷ்டம் தான் சொல்லிட்டு. லிட்டரலா மருத்துவர்கள் சொல்றதும் கிட்டத்தட்ட அதை தான். இந்த செயற்கை சுவாசம் பொருத்தப்பட்டு வெண்டிலேட்டர் மூலமா தான் இவருக்கு தீவிர சிகிச்சை இப்ப கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அதீத ரத்த இழப்பு ஏற்பட்டிருக்கிறதா இங்க பாத்தீங்கன்னா இவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுல பெரிய முட்டுக்கட்டையா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள்ல குத்திருக்கான்னு சொல்லிட்டேன். அப்ப அந்த ஸ்டேஜ் மேல எவ்வளவு ரத்தம் தெரிச்சிருக்கும் பாருங்க.
அங்கிருந்து இவர் ஹெலிகாப்டருக்குள்ள அழைச்சிட்டு வரதுக்குள்ளேயே பல நிமிடங்கள் கடந்து போயிடுச்சு. இங்கிருந்து ஹாஸ்பிட்டல் கூட்டு வரதுக்குள்ள இன்னும் பல நிமிடங்கள். ஸோ இவ்வளோ தூரம் கேப் ஏற்படவே ரத்த போக்கு அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒன்றா மாறி இருக்கான். இவர் பூரணமா குணமடைஞ்சு திரும்ப உயிரோடு வெளியே வரணும் அப்படின்றதான் பல பேரோட எதிர்பார்ப்பா இருந்துகிட்டு இருக்கு, பிரார்த்தனையா இருந்துகிட்டு இருக்கு. ஆனா சில பேர் இவர் அங்கேயே உயிரிழக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்த்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எதுக்காகன்றத இவரோட லைஃப் ஒரு ஃபிளாஷ்பேக் போயிட்டு வந்துடலாம், அப்போ உங்களுக்கே தெளிவாக புரியும். ஓகே, உலக புகழ்பெற்ற எழுத்தாளரான சல்மான் அவர்கள் பிறந்த இடம் எங்க தெரியுமா? நம்ம இந்தியாவில் இருக்க மும்பை பகுதியில தான். இங்க பிறந்தவர் சின்ன வயசுலேயே இங்கிலாந்துக்கு குடியேற்றம் அடைகிறாருங்க. அங்க ஒரு இங்கிலாந்து சிட்டிசன், அதே மைண்ட்ல வச்சுக்கோங்க. அண்ட் அமெரிக்கால கடந்த சில வருஷங்களா அவர் வசிச்சுட்டு வந்துட்டு இருக்காப்ல. அது என்னவோ ஏதோ அமெரிக்காக்குள்ள ஒருத்தர் போய் திறமையை வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா உலக புகழ் அவங்களுக்கு அப்படியே வந்துடுது. இவரும் அந்த பட்டியல சேர்ந்துருக்கிறான்னு நம்பலாம். நைன்டீன் எயிட்டி ஒன்ல மிட் நைட்ஸ் சில்ட்ரன் அப்படின்ற ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிட்டாருங்க. அந்த புத்தகத்துக்கு அமோக வரவேற்பு. இன்னும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே சிறந்த எழுத்தாளருக்கு அளிக்கப்படுற விருது இருக்கு பார்த்தீங்களா, புக்கர் பிரைஸ். அந்த புக்கர் பிரைஸை இந்த புத்தகத்தை எழுதுனதுக்காக சல்மான் அவர்கள் வாங்கியிருந்தாங்க. இதை தொடர்ந்து இவரோட புகழ் மேல மேல மேலன்னு போய்கிட்டே இருக்கு. ஒருத்தருக்கு புகழ் எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதுக்கு ஈக்குவலா சர்ச்சையும் அப்படியே எழும் பார்த்தீங்களா. இவரோட வாழ்க்கையில தவிர்க்க முடியாத ஒன்றா மாறுச்சு. இவர் எழுதின நான்காவது புத்தகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா த Satanic verses அப்படின்ற புத்தகம் தான். இந்த புத்தகம் நைன்டீன் எயிட்டி எயிட்ல சல்மான் அவர்களால் எழுதி வெளியிடப்படுது. இந்த புத்தகத்தை வெளியிட்டதுமே உலகளாவிய இஸ்லாமியர்கள் கொதிச்செழுந்துட்டாங்க. என்னங்க எங்க மதத்தை பத்தி இவ்வளவு தப்பு தப்பா எழுதியிருக்காங்க, எங்க இறை தூதரை பத்தி இந்த அளவு மோசமா சித்தரிச்சிருக்காங்க, இவ்வளவு மோசமா கிண்டல் பண்றது, கேலி பண்றது, அது இதுன்னு பலதரப்பட்ட சர்ச்சை இந்த ஒரு புத்தகத்தை சார்ந்து அப்படியே எழ ஆரம்பிச்சிருச்சு. இந்த இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நாடுகள்ல இந்த புத்தகத்துக்கு தடையே விதிச்சிட்டாங்க. தனியார் தடை விதிச்சது கிடையாது, எல்லாமே அந்தந்த நாட்டு அரசாங்கங்கள் தடை விதிச்சது. இதுல இன்னொரு முக்கியமான ஹைலைட் என்ன தெரியுமா? உலகத்திலேயே இந்த புத்தகத்துக்கு முதல்ல தடை விதிச்ச நாடு நம்ம இந்தியா. அதுவும் இதுல கூடுதல் தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வரைக்கும் அந்த தடை தொடர்ந்துகிட்டு இருக்கு. அப்ப எப்பேற்பட்ட புத்தகமா இந்த Satanic verses இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த டிரான்ஸ்லேட்டர்ஸ் இருப்பாங்களே, அதாவது பல நாடுகள்லையும் இந்த புத்தகத்தை மொழிபெயர்க்கிறவங்க, இவங்க பல பேர் கொல்லப்பட்டாங்க மொழி பெயர்த்தாங்கன்ற ஒரே காரணத்துக்காக. அந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுடைய எதிர்ப்பு திரும்பி இருந்துச்சு. இதை விட இன்னொரு கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, பப்ளிஷர்ஸ் இந்த புத்தகத்தை எந்தெந்த நாடுகள்லாம் வெளியிடுறாங்களோ அந்த வெளியீட்டாளர்களும் சேர்த்து கொல்லப்படுறாங்க. அண்ட் சல்மான் அவர்களோட அசிஸ்டன்ஸ் மேல தாக்குதல் நடத்தப்படுது. இப்படி அந்த ஒரு புத்தகம் சார்ந்து இவ்வளவு கலைவரங்கள் ஒன்றன் பின் ஒன்றா மேல மேல போய்கிட்டு இருக்கு. பல இஸ்லாமிய நாடுகள்ல will kill Salman Rushdie அப்படின்ற ஒரு பதாகையை ஏந்திக்கிட்டு இஸ்லாமியர்கள் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. அதுல ஆடவர்கள் பெண்கள் அப்படின்ற வித்தியாசமே இல்லை, எல்லாருமே வீதிக்கு வந்தாங்க. இவரை கொன்னே தீரணுன்ற மாதிரி போராட்டத்தில் ஈடுபட்டாங்க.
இந்தியாவில் கூட போராட்டம் பெருசாக நடந்துச்சுங்க. அது ஒரு கட்டத்தில் வன்முறையில போய் முடிஞ்சுது. அந்த வன்முறையில சிக்கி சில பேர் உயிரிழக்கவும் செஞ்சிருந்தாங்க. இஸ்லாம் மார்க்கத்துக்கு அவதூறு ஏற்படுத்துற மாதிரி ஒருத்தவங்க செயல்படுறாங்க அப்படின்னா முதல் குரல், எதிர்ப்பு குரல் அப்படின்றது ஈரான்ல இருந்தாலும் வரும். ஈரான்லயும் இந்த விஷயம் விட்டு போகலைங்க. ஈரான்ல இருந்த யூகே தூதரகம் இருக்குல்ல, அந்த தூதரகத்தை டார்கெட் பண்ணி கல்வீச்சு, கண்ணாடியை ஃபுல்லா உடைச்சி அந்த அளவு பண்ணியிருந்தாங்க. சரிப்பா, எதிர்ப்பு இதோட முடிஞ்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கப்புறம் தான் பிரதான எதிர்ப்பே ஆரம்பமாச்சு. நைன்டீன் எயிட்டி நைன்ல இந்த ஈரான் அதிபராக இருந்த ரவுஹானி அப்படின்றவர் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தாருங்க. இந்த இஸ்லாமிய அமைப்பினர் சார்ந்ததை ஃபத்வா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃபத்வால என்ன சொல்லப்பட்டிருந்துச்சுன்னா, சல்மானை யாரு கொலை பண்றீங்களோ, அவர் தலையை துண்டா கொண்டு வரீங்களோ, உங்களுக்கு மூன்று மில்லியன் டாலர் சன்மானமா கொடுக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டது சுப்ரீம் லீடர், ஒரு நாட்டோட சுப்ரீம் லீடர். ஓகேவா? இவ்வளோ பெரிய அறிவிப்பு வெளியானதும் எவ்வளோ பேர் இந்த ஜான்விக் படத்துல வர்ற மாதிரி இவரை போட்டு தள்ள துடியா துடிப்பாங்க. இந்த விஷயம் சல்மானுக்கே தெரிஞ்சிடுச்சு. ஒன்பது வருஷங்கள் தலைமறை வாழ்க்கை. வெளியே வந்துச்சுன்னா, இவர் தலை வெளியே தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் இவர் உடம்புக்கும் அந்த தலைக்கும் சம்மந்தம் இல்லாம போயிடும். அந்த அளவுக்கு மூர்க்கத்தனமா பல பேருமே இவரை தேடி அலைஞ்சாங்க. இதன் காரணமா ஒன்பது வருஷங்கள் அப்படியே மறைஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்தார். இதுக்கு பிற்பாடு ஈரான் அதிபர் ரஹானி காலமாகிட்டாரு. இதை சார்ந்து அதுக்கப்புறம் அமைஞ்ச ஈரான் அரசு இருக்குல்லங்க, அவங்க இந்த குறிப்பிட்ட ஃபத்வாவை திரும்பி வாங்கிட்டாங்க. இல்லைங்க, நாங்கள் முன்னாடி சொல்லியிருந்தோம், இப்போ அந்த ஃபத்வா திரும்பி வாங்கிக்கிறோம், அவரை கொலை பண்ணா இந்த அளவு காசு அதெல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இதுக்கப்புறம் ட்விஸ்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்த ஈரான்ல இருக்க மதவாத அமைப்பு ஒண்ணு என்ன சொல்லுது, இதுக்கு முன்னாடி ஈரான் கவர்மெண்ட் சொல்லியிருந்த அந்த ஃபத்வாலாம் பெரிய விஷயமே இல்லை, நாங்க ஒரு ஃபத்வா முன்வைக்கிறோம், பவுண்டி, அதாவது ஐந்து மில்லியன் டாலர் நாங்க கொடுக்குறோம், யாரு போய் சல்மான் தலையை வெட்டி கொண்டு வரீங்களோ அவங்களுக்கு இந்த பணம் அப்படியே சிங்கிள் பேமெண்டா போகும்னு இந்த ஈரானிய மதவாத அமைப்பு சொல்லியிருந்துச்சு. இது மாதிரி ஒவ்வொரு அறிவிப்பா பவுண்டி சார்ந்த அறிவிப்பு வெளிவர வெளிவர இவரோட உயிருக்கு அச்சுறுத்தல் மிகப்பெரிய அளவுக்கு போயிடுச்சு. சல்மானை பாதுகாக்கிறதுக்காகவே அதிகாரியை நியமிக்கப்பட்டிருந்தாங்கன்னா பாத்துக்குங்க, எங்க இருக்காருன்னு தெரியக்கூடாது, அட் the same time பாதுகாப்பும் கொடுக்கப்பட்டுட்டே இருக்கணும். இவ்வளவு கலைபரங்கள் நடந்த பிற்பாடு தான் இவர் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே தலை காட்ட ஆரம்பிச்சாப்ல. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த Satanic verses புத்தகம் இருக்குல்ல, இந்த புத்தகம் சார்ந்த சர்ச்சைகளின் தொடர்ச்சியா தான் அந்த இருபத்தி நாலு வயசு இளைஞன் இந்த நபரை இப்ப கொலை பண்ண முயற்சி பண்ணிருக்கலாம் அப்படின்ற நிலைப்பாடுக்கு தான் நாம வர முடியுது. இந்த பவுண்டி அனௌன்ஸ்மெண்ட்லாம் முன்னாடி திரும்பி வாபஸ் பெறப்பட்டுருச்சு, அதெல்லாம் ஓகே ரைட்டு. ஆனா அதுக்கப்புறமும் ஒரு சில அமைப்பினர் பவுண்டியை முன் வச்சாங்க. இதுல இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மதம் சார்ந்த ஒரு விஷயத்த மனசுல பெருசா ஏந்திக்கிட்டு இவர் எப்படா கொல்லலாம்னு சொல்லி துடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் வச்சு பாக்குறப்ப இப்போதைக்கு நடந்திருக்க இந்த கொலை முயற்சி அப்படின்றது இந்த ஒரு புத்தகம் சார்ந்ததோட எதிரொலியா இருக்கலாம். ஆனா கொடுமையை பார்த்தீங்களா, புத்தகம் எழுதி வெளியிடப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு முன்னாடியே. ஆனா கொலை முயற்சின்றது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, அதுவும் லிட்டரலா பப்ளிக் முன்னாடியே. இதெல்லாம் என்னென்னு போய் சொல்றது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல இருந்து டூ தௌசண்ட் நைன்டீன் வரைக்கும் கிட்டத்தட்ட பதினான்கு நாவல்களை இவர் எழுதி வெளியிட்டிருக்காருங்க.
இந்த பதினாலுமே மாஸ்டர் பீஸ். அதுதான் பெரிய விஷயமே. நம்ம நாட்டில இருந்து இங்கிலாந்துக்கு போயிருந்த ஒருத்தரோட கைவண்ணம் உலகம் முழுக்கவே எப்படி பேசப்பட்டிருக்கு பாருங்க. salman rushdie அப்படின்னு நீங்க கூகுளில் டைப் பண்ணீங்க அப்படின்னாலே இவர் வாங்கின விருதுகள் பட்டியலும் பெருசா நீண்டு போகும். அவ்வளோ பெரிய ஒரு புலமை வாய்ந்த எழுத்தாளர். எந்த அளவு எழுத்தாளருக்கு இப்பேற்பட்ட நிலைமை, உலக புகழ்பெற்ற பதினான்கு நாவல்களை கொடுத்தோம். ஏன்னா கொடுக்கறது எல்லாமே மாஸ்டர் பீஸ்னா அது பெரிய விஷயம். அப்படி கொடுத்த நபருக்கு எந்த நிலைமைனா, ஸோ மதம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த அளவுக்கு நாம ஃபோக்கஸ்டா இருக்கணுன்றது தள்ள தெளிவா தெரியுது. இப்போ வரைக்கும் கவர்மெண்ட் உறுதிப்படுத்தலை, இதனாலதான் அவர் கொலை முயற்சியில் ஈடுபட்டார்னு சொல்ற நபர். ஆனா விசாரணையோட முதற்கட்ட தகவல்கள் எல்லாம் சொல்றது கனெக்ட் பண்ணி பார்க்கறதெல்லாம், அந்த ஃபேஸ்புக் போஸ்ட்டையும் இந்த கொலை முயற்சியை கனெக்ட் பண்ணி பார்க்கறதெல்லாம் இந்த பாயிண்ட்ல தான் வந்து நிக்குது. இந்த தொட்டாலே ஷாக் அடிக்கிற ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல, அதுல மதம்ன்றது இன்றியமையாத ஒண்ணு. அதை பத்தி நம்ம ஒரு படைப்பு சுதந்திரத்தோட ஒரு விஷயத்தை நிகழ்த்துறதா இருந்தாலும் நாம வரையறைய நமக்கு நாமே வகுத்துக்கிறது ரொம்ப நல்லது. எதுக்கு சொல்ல வரேன்னு தெளிவா புரிஞ்சிருக்கும் நம்புறேன். எல்லா மதங்களையும் மதிக்கணும், எல்லா மதங்களையும் இருக்கிற இறை தூதர்களை நாம மதிச்சே தீரணும். ஏன்னா ஒரு மார்க்கத்தை ஃபாலோ பண்றவங்க மட்டும் இந்த பூமியில கிடையாது, எல்லா மார்க்கத்தை ஃபாலோ பண்றவங்களும் இருக்காங்க, மதிக்கிறவங்களும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. இது மாதிரி ஏதாவது ஒன்று கான்ட்ரவர்சியாக நான் எழுதுறேன்னு சொல்லிட்டு போயிட்டு சிக்கல்ல மாட்டி அது உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்துதுன்னா அது பல நாடுகளுக்கு இடையிலேயே முருகல் நிலையை தோற்றுவிச்சிரும். ஒரு நபர் பண்ற விஷயம் பல நாடுகள் முகம் சுழிப்பை ஏற்படுத்துறதுக்கு ஆயத்தமா அமையலாம். அவ்வளோயா நம்ம இந்தியாவில் ரீசெண்டாக நடந்துச்சு, இந்த நுபுர் சர்மா அவர்கள் ஒரு விஷயத்தை பேசி அது பெரிய கான்ட்ரவர்சியா போச்சு பாருங்க. அதுல இதுதான் சரி தப்பு, இதை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல. ஆனா ஒரு மதம் சார்ந்து யாரோ ஒருத்தர் போற போக்குல ஒரு கருத்தை தெரிவிச்சிருவாங்க. ஆனா உலக நாடுகள் அதுக்கு பெரிய எதிர்ப்பு தெரிவிக்கும் போது தான் நாம தலைகுனிய நேரிடும். அவங்க பண்ணதுக்கு நாமெல்லாம் மன்னிப்பு கேட்க வேண்டியதா இருக்குன்னு சொல்லிட்டு லிட்டரலா இதே அது மாதிரி பார்க்கலாம் போல இருக்கு. ஓகே, அந்த புத்தகத்துல இவர் எழுதியிருந்தார் பார்த்தீங்களா, த Satanic verses அப்படின்ற புத்தகம். இதுல இறை தூதர் சார்ந்து கிண்டல் கேலிலாம் பயங்கரமா இருந்ததா இஸ்லாமியர்கள் குற்றம் சுமத்துனாங்களே, அதுல பிரதானமா இவர் கிண்டல் பண்ணதா சொல்லக்கூடிய நபர்னு பாத்தீங்கன்னா சல் அவர்கள், முகமது நபி அவர்கள் இருக்காங்களே, இவரை பத்தி. இஸ்லாமியர்களோட கடைசியான இறை தூதரான இவர் சார்ந்து இப்ப வரைக்கும் பல பேரும் இது மாதிரி கருத்துக்களையும் தகவல்களையும் அவதூறா வெளியே தெரிவிக்கிறானா அவங்களோட மோட்டோ தான் என்னது இப்போ வரைக்கும் புரியல. என்னதான் இருந்தாலும் கொலை முயற்சிகள்லாம் போயிடக்கூடாது, அது பெரிய தப்பு தான். ஏன்னா எந்த மார்க்கமும் அமைதியை மட்டும் தான் போதிக்குது, எந்த மார்க்கமும் இது போல வன்முறை கையிலடுங்கன்னு போதிக்கல. அப்படி இருந்த இவ்வளவு கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்குன்னா புரிதல் மக்களுக்கு சரியா ஏற்படலன்றதான் அர்த்தம். ஓகே, இந்த கண்டென்ட்டோட முடிவுல முகமது நபி அவர்களோட வாழ்க்கை வரலாறு பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கங்க. நான் இந்த மதத்துக்காரன் நான் ஏன் தெரிஞ்சுக்கணும், அந்த மதத்துக்காரன் நீங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா நம்ம கை காட்ட வேணாம். எல்லா மதங்கள்லயும் இருக்கிற இறை தூதர்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாருமே மனுஷ குலத்துக்கு நல்லதை சொல்லியிருக்கான்றதுனாலேயே நாம அவங்களோட வாழ்க்கை வரலாறு பத்தி தெரிஞ்சுக்கல எந்த தப்பும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இவர் ஆக்சுவலாக இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா முகமது நபின்னு கூட அந்த பேரை கூட சொல்ல மாட்டாங்க, சல்லுன்னு தான் சொல்லுவாங்க. அந்தளவு மரியாதை கொடுப்பாங்க அவருக்கு. இறை தூதர் முகமது நபி அவர்கள். உலகம் முழுக்கவே இப்போ இஸ்லாம்ன்ற மார்க்கம் வியாபிச்சிருக்குல்ல, இதுக்கு பிரதான காரணமே இவர் தாங்க. இறை தூதர் அப்படின்ற வார்த்தை பதத்துக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இறைவன் மனுஷங்களுக்கு அளிக்க விரும்புகிற செய்தியை எந்த மாற்றமும் இல்லாம மனுஷங்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும். இறைவனுக்கும் மனுஷங்களுக்கும் இடைப்பட்ட பாலமா செயல்படுறாருலங்க, இவர் தான் இறை தூதர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட தூதுவர் வேலையை பார்த்தவர் தான், கடவுளுக்கும் மனுஷங்களுக்கும் மத்தியில பார்த்தவர் தான் சல் அவர்கள். ஆக்சுவலா ஒரு வார்த்தையை முதல்ல சொன்னேன், எந்தவித மாற்றமும் இல்லாமன்னு சொல்லிட்டு. இந்த ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் ஒன்று சொல்லியிருப்பாங்க, ஆனால் அதை இன்னொருத்தர்கிட்ட சொல்லும் போது அவங்க மனசுல நினைக்கிற கருத்துக்களையும் சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி சொல்லிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா உண்மையான இறை தூதரே கிடையாது. கடவுள் சொல்றத வார்த்தை மாறாம அப்படியே மக்கள்கிட்ட கொண்டு போறவங்க மட்டும்தான் இறை தூதர், உண்மையான இறை தூதராக கருதப்படுவாங்க. அந்த அளவுக்கு உச்ச நிலையில உண்மையான இறை தூதராக இருந்தவர் தான் சல் அவர்கள். அடுத்தபடியா நபின்றது இவருடைய இயற்பெயர் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க, முகமது தான் இவருடைய இயற்பெயர். நபின்ற வார்த்தை பதத்துக்கான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மனிதர்கள்ல புனிதர்கள், புனிதர்கள்ல மாமனிதர்கள்னு இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்கள மட்டும்தான் நபி அப்படின்ற வார்த்தையால வரையறைப்படுத்துவாங்க. அந்த ஒரு பெரிய பேர் கிடைச்சதும் இந்த மனுஷனுக்கு தான். இது எல்லாத்த விட இன்னொரு ஹைலைட் என்ன தெரியுமாங்க, இந்த இஸ்லாமிய இறை தூதர்கள் இருக்காங்களே, லட்சக்கணக்கான தூதர்கள் இருக்காங்க. அதுல கடைசியா வந்த இறை தூதர் தான் முகமது நபி அவர்கள். இந்த டர்க்கி நாடு இருக்குல்லங்க, அங்க இருக்கிற மக்கள் இவரை புனிதர் முகமது அப்படின்னு அழைப்பாங்க. இதுவே ஈரான்ல இருக்க மக்கள் பாத்தீங்கன்னா பயகம்பர் அப்படின்னு அழைப்பாங்க. பயகம்பர் அப்படின்னா தூதர்னு அர்த்தங்க. இதுவே ஆங்கிலத்துல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முகமது பி பி யூ ஹெச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பி பி யூ ஹெச் இதுக்கான விரிவாக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா பீஸ் பி அப்பான் ஹிம் அப்படின்னு அர்த்தம். அதாவது அவர் மீது அமைதி உண்டாகட்டும்னு அர்த்தம். இஸ்லாம் மார்க்கம் மட்டும் கிடையாதுங்க, உலகத்துல இருக்க எல்லா மார்க்கமும் போதிக்கிறது அமைதியை மட்டும்தான். ஆனா பல பேரும் அமைதியை பெருசா பார்க்க மாட்டுறாங்க. மதத்தை புடிச்சுக்கிட்டு யானையை விட மோசமா தான் நடந்துகிட்டு இருக்காங்க. சல் அவர்கள் பத்தின முன்னுரை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஓகே, இப்ப அவர் பிறந்ததுல இருந்து அவரோட மரணம் வரைக்கும் எல்லா விஷயங்களையும் பார்க்கலாம். கிபி ஐநூற்றி எழுபதாவது வருஷம் மெக்கால பிறந்தவர் தான் முகமது அவர்கள். அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அப்பாவை இழந்துட்டாரு. பிறந்த ஒரு சில நாட்கள்லயே அவரோட அம்மாவை இழந்துட்டாரு. இவரோட உறவினர்கள் அபு முத்லிப் இவங்களோட ஆதரவுல தான் முகமது அவர்கள் வளர்றாரு. இவர் சின்ன வயசுலயே கல்வின்றத ஒழுங்கா கத்துக்கலங்க. ஒன்பதாவது வயசுலயே இவர் ஃபுல்லா வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்காக பல நாடுகளுக்கும் பயணத்தை மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. இப்படி பல நாடுகளுக்கும் போக போக அங்க பலதரப்பட்ட மக்களை சந்திச்சிருக்காரு. ஒரு விஷயம் நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நம்ம புக்கில் என்னதான் ஒரு விஷயத்தை படிச்சு நம்ம அறிவை வளர்க்கறத விட மற்ற மனுஷங்க கிட்ட ரத்தமோ சதமா பேசி பழகி நேரடியா அனுபவம் மூலமா நம்ம அறிவை வளர்த்துக்கிறது எந்த அளவு கை கொடுக்க வாழ்க்கைக்கு. இதை தான் முகமது அவர்கள் வாழ்க்கையிலும் தெளிவா பார்க்க முடியுது. இவர் பலதரப்பட்ட மக்களை பல நாடுகளை சந்திச்ச வண்ணமே இருக்கவே பல விஷயங்களை கத்துக்கிட்டே இருக்காரு, தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்காரு. அது ஒரு எங்கெங்கெல்லாம் போறாரோ வியாபாரத்துக்காக அந்த இடத்துல இருக்க மக்களால அதிகப்படியா மதிக்கப்பட்ட நபரும் இந்த முகமது தான். சின்ன வயசுல இவ்வளவு பெரிய பேர்லாம் கிடைக்குமா? இவர் அப்படியே வளர்ந்து இளைஞர் ஸ்டேஜுக்கு வந்துட்டாப்ல. அந்த நேரத்துல மெதினால இருக்க மக்கள், இந்த யூதர்கள் இருக்கான்னு எல்லாமே சேர்த்தே சொல்றேன், அவங்க எல்லாருமே முகமதுக்கு வச்ச பட்ட பேர் என்ன தெரியுமா? அல் அமீன் அப்படின்னா நம்பிக்கையானவர்னு அர்த்தம். ஒருத்தர் ரெண்டு பேர் இந்த பேரை வைக்கிறது வேற விஷயம், ஆனா அங்க இருக்க மக்கள் எல்லாம் சேர்ந்து வைக்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு மனுஷன் நம்பிக்கையானவரா வாழ்ந்திருக்காரு. இந்த ப்ராஃபஸி மேல எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்கு? இந்த ஒரு விஷயம் முகமது அவர்கள் வாழ்க்கையில நடந்திருக்கு. இதுக்காக ஒரு நிகழ்வையை உங்களுக்கு மேற்கொள்ளிட்டு சொல்லலாம். ஒரு தடவை வியாபார பயணத்துக்காக முகமது நபி அவர்கள் ஒரு கிறிஸ்தவ அறிஞர் கூட பயணம் மேற்கொண்டிருக்காரு. அப்ப கிறிஸ்தவ அறிஞரும் முகமது அவர்களும் தொடர்ந்து பல விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேரும் அவங்கவுங்க வேலையை பார்க்கறது பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்க. அப்ப அந்த கிறிஸ்தவ அறிஞர் தன்னோட உறவினர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நீங்க வேணா பாருங்க, இந்த பையன் சாதாரணமானா தெரியல, எதிர்காலத்துல மிகப்பெரிய அளவுக்கு வருவான். இந்த முகமதுவுக்கு முன்னாடி மரங்களும் மலைகளும் கடலும் ஒரு நாள் கண்டிப்பா மண்டியிடும். நான் சொல்றது நடக்குதா இல்லையா பாருங்கன்னு தன்னோட சொந்த அங்கிள் கிட்ட அந்த கிறிஸ்தவ அறிஞர் இவ்வளவு விஷயத்த சொல்லிட்டு போயிருக்காரு.
இது முகமது அவர்களுக்கு அப்ப தெரியல, பல வருஷங்கள் கழிச்சு தான் இந்த விஷயமே தெரிய வந்திருக்கு. அந்த கிறிஸ்தவ அறிஞர் சொன்ன அந்த ப்ராஃபஸி சில வருஷங்கள் கழிச்சு பழிச்சதுங்க. நான் அதை பத்தி போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி முகமது அவர்கள் எப்பேற்பட்ட குணசீலன் அப்படின்றத இப்ப பார்த்துடலாம். அதாவது இவர் சம்பாதிக்கிற காசு எல்லாத்தையுமே தனக்காக சேர்த்து வைக்கிற பழக்கம் இல்லாதவராங்க. ஏழைங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, இவங்களை தேடி போய் அவங்களுக்கு உதவுவாராம். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன், ஒரு நூறு ரூபாய் இவர் சம்பாதிக்கிறார் அப்படின்னா, உதாரணத்துக்கு தான் சொல்றேன், அதுல இருபது ரூபாய் மட்டும்தான் இவருக்கான தேவைக்கான பணமா இருக்குமா. மிச்சம் இருக்க எண்பது ரூபாய் பணத்தையும் மக்களுக்காக செலவு பண்ண மனுஷனா அந்த டைம்லயே. இது இந்த மனுஷனோட முதல் நற்பண்பு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா, இப்ப இன்னொருத்தர் வீடு தேடி இவர் உதவி செய்ய போறாருன்னா கூட அந்த வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட அவர் முன்னாடியே அனுமதி வாங்கிப்பாராம். சும்மா நான் உதவி பண்றேன்னு சொல்லிட்டு அட்வான்டேஜ்ல எடுக்க மாட்டாராம். அவங்க கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு அவங்க இந்த நேரத்துல வாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் உதவி செய்யறதுக்காக இருந்தாலும் அந்த மனுஷன் அங்க போவாராங்க. இல்ல மூணாவது நற்பண்பு கண்டிப்பா இவர்கிட்ட இருந்து நாம எல்லாம் கத்துக்க வேண்டிய நற்பண்பு, தன்னோட செருப்பையும் தன்னோட உடைகளையும் தானே சுத்தம் செஞ்சுக்கிற பழக்கம் இவருக்கு இருந்திருக்கு. ஏன்னா இவர் சம்பாதிக்கிற பணத்துக்கும் அது ஒரு வந்திருக்க குடும்பத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு கீழே வேலை செய்ய நூறு பேர் இருப்பாங்க. தன்னோட செருப்பையும் தன்னோட உடைகளையும் தான் தான் சுத்தமா வச்சிருக்கணும்னு இந்த மனுஷன் நினைச்சிருக்காருல அப்பவே. Hats off. இது வரைக்குமே முகமது அவர்களோட வாழ்க்கை சாதாரண மனுஷங்களோட வாழ்க்கை மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சுங்க. அதுக்கு பிற்பாடு தான் அந்த கிறிஸ்தவ அறிஞர் சொன்ன அந்த ஒரு குறிப்பிட்ட அற்புதம் முகமது வாழ்க்கையில நடக்குது. என்ன ஆகுதுன்னா, ஒரு காலகட்டத்தில் மெக்கால பார்த்தீங்கன்னா கொலை சம்பவங்கள் அதிகரிக்குது, மது புழக்கம் அதிகமாகுது, இது பார்த்தாதுன்னு பாலியல் வன்கொடுமைகள் உச்சத்தை தொட்டுக்கிட்டு இருக்கு. புனிதமா இருந்த அந்த இடம் அப்படியே போக போக பாவத்தோட மண்ணா மாற ஆரம்பிக்குது. இதெல்லாம் தனக்குள்ள ஏத்துக்க முடியாத முகமது அவர்கள் மெக்கால இருக்கிற ஹிரா அப்படின்ற குகைக்குள்ள போறாருங்க. ஆக்சுவலா இந்த ஹிரா குகை அப்படின்றது இஸ்லாமியர்களோட இப்ப வரைக்கும் மிகப்பெரிய புனிதமான குகையா பார்க்கப்பட்டு இருக்கிறது. அப்பேற்பட்ட ஹிரா குகைக்கு இந்த பேரு, இந்த புனிதம் கிடைச்சது காரணமே முகமது அவர்கள் உள்ள போனதுதான். இந்த குகைக்குள்ள அமைதி நாடி போன முகமது அவர்களுக்கு முன்னாடி ஏஞ்சல் கேப்ரியல் தோன்றாப்ல. நான் பாதி இஸ்லாமிய கதை மாதிரி வந்துச்சு, அப்படியே கிறிஸ்தவர்களோட கனெக்ட் கிடைக்கிற மாதிரி கேட்டீங்கன்னா குழம்பாதீங்க. கிட்டத்தட்ட ஏழு மதங்கள் இந்த இஸ்லாம் கிறிஸ்தவம் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஏப்ரஹாமிக் ரிலிஜன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆப்ரஹாம் வழி வந்த மதங்கள்னு சொல்லிட்டு. அந்த பெர்ஸ்பெக்டிவ் எடுத்தீங்கன்னா நீங்க பைபிள்ல பார்க்குற ஒரு சில கேரக்டர் நேமும் குரான்ல இருக்கிற ஒரு சில கேரக்டர் நேமும் ஒன்று தான். பேர் மட்டும் ப்ரொனன்சியேஷன் அங்கங்க மாறும். ஆனா அது ரெண்டுத்துலையுமே சொல்லப்பட்டிருக்க நபர் ஒன்று தான். இந்த வேற்றுமையை கண்டிப்பா புரிஞ்சுக்கணும் எல்லாரும். ஓகே, இங்க நம்ம கிறிஸ்டியானிட்டில ஏஞ்சல் கேப்ரியல்னு சொல்றோம். இதுவே இஸ்லாமியர்கள் பார்த்தீங்கன்னா ஜிப்ரில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேப்ரியல் முகமது அவர்கள்கிட்ட சொன்னது பார்த்தீங்கன்னா அல்லாவின் பேரால் படி அப்படின்னு சொல்லியிருக்காராம். அந்த நேரத்தில் முகமது அவர்கள் கொடுத்த பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எழுத படிக்கவே தெரியாது, நான் இங்கிருந்து இதெல்லாம் படிச்சு மக்களுக்கு சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டிருக்காராம். அதுக்கப்புறம் தூதர் கேப்ரியல் மூலமா பல விஷயங்கள் இவருக்கு ரிவியல் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இந்த குகையிலேருந்து வெளியே வந்திருக்காரு. யாரு? முகமது அவர்கள். வெளியே வந்து இஸ்லாமிய மார்க்கத்தை உலகம் முழுக்கவே பரப்புற வேலையை ஆரம்பிச்சிருக்காரு.
இது வரைக்கும் முகமதா இருந்த அவரு எப்ப இந்த ஏஞ்சலோட தொடர்பு கிடைச்சதோ அதுக்கப்புறம் முகமது நபியா மாறுறாரு. அதுவும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பரப்புறதுக்காக இவர் கையாண்ட ஒரு வித்தியாசமான முறை இருக்கு, நான் அதை பத்தியும் சொல்றேன். இப்போ ஒவ்வொரு மனுஷனையும் பார்த்து இந்த மதம் சார்ந்து பல விஷயங்களை சொல்லி அவங்களது மார்க்கம் வழியா திருப்புறது கஷ்டம். இதுக்காக அவர் என்ன யோசிச்சிருக்காரு, ஒவ்வொரு நிலப்பரப்புகளோட அரசர்கள் இருப்பாங்களே, நாம அவங்களுக்கு இந்த மார்க்கத்தை பத்தி போதிக்கலாம், அவங்களுக்கு பிடிச்சா அவங்க இந்த மார்க்கத்துக்கு வருவாங்க, அதுக்கப்புறம் அங்க இருக்க மக்களும் கண்டிப்பா இவரோட சேர்ந்து வருவாங்க, மன்னர் எவ்வழியோ மக்களும் அவ்வழின்ற மாதிரி. ஸோ நாம இந்த போதனைகளை முதல்ல அவருக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிலப்பரப்புகளோட அரசர்களுக்கும் இவரே கைப்பட கடிதம் எழுத ஆரம்பிக்கிறாரா. யாரு? முகமது நபி அவர்கள். அதுல இஸ்லாமிய போதனைகள் பலவற்றை சொல்லி இவர் கம்பல் பண்ணலையாம் மாறணும்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு பிடிச்சா இந்த மார்க்கத்தை தேர்வு பண்ணலான்னு அவர் ஒரு வழியை கொடுத்திருக்காரு. இதை பார்த்து ஒரு சில மன்னர்கள் மனசு மாறினதாகவும் ஒரு சில குறிப்புகள் இருக்கு. இது மாதிரி தன்னோட நபித்துவத்தை அந்த மனுஷன் வாழ்நாள் முழுக்க செய்ய முற்பட்டு இருக்காருங்க. கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருஷங்கள் வரைக்கும் நபித்துவத்துல முகமது நபி அவர்கள் திளைச்சிருக்காரு. பல நாடுகள் வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கம் அப்படியே பரவ ஆரம்பிக்குது. பல அற்புதங்களையும் அந்த மனுஷன் நிகழ்த்த ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் முடிகிற ஒரு காலகட்டம் பார்த்தீங்கன்னா அவரோட அறுபத்தி ரெண்டாவது வயசுங்க. ஏன்னா அந்த வயசுல தான் முகமது நபி அவர்கள் காலமாகி இருந்தார். முகமது நபிகள் அவர்கள் கிட்ட இருந்த பிரத்யேக குணம் என்ன தெரியுமா? இந்த காலகட்டத்துலலாம் சும்மா தானே சித்து வேலை பண்ணிட்டாலே நான் தான் சாமி, நான் தான் கடவுள், என்னதான் கும்பிடணும் அது இதுன்னு ஒரு சில அறிவெளிகள் ஆரம்பிப்பாங்களே, அதை நம்பி முட்டாள் கூட்டம் பல போகும் பின்னாடி, அதை விடுங்க. ஆனால் இந்த மனுஷனோட வாழ்நாளில் ஒரு தடவை கூட தன்னைத்தானே கடவுள்னு கிளைம் பண்ணிக்கிட்டதே கிடையாதான். இவ்வளோ அற்புதங்களை நிகழ்த்துற அந்த மனுஷன் பண்ண வேலை இதுதான். தன்னை கடவுள்னு எங்கேயுமே சொன்னது இல்லையா. அது மட்டும் இல்லையாங்க, தன்னை சுற்றி இருக்கிற எதையும் காமிச்சு கை காமிச்சு இதுதான் கடவுள்னு அந்த மனுஷன் போதிச்சதே கிடையாதான். இதனால தான் நல்லா நீங்கள் கவனிச்சு பாருங்க, முகமது நபி அவர்களுக்கு உருவ வழிபாடுன்ற ஒன்றே இருக்காது, இஸ்லாமிய மார்க்கத்துக்கே இருக்காது. அதுக்கெல்லாம் காரணம் இங்கே தான். முகமது நபி அவர்களுக்கு அல்லாஹ்வோட அருள் கிடைச்சது சம்பந்தமான பல விஷயங்கள் திருக்குரான்ல இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. நான் அந்த செக்மெண்ட்டை படித்து பார்த்தது கிடையாது. ஆனால் இஸ்லாமியர்கள் பல பேரும் இதை பற்றி பார்த்து படித்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு அந்த விஷயங்கள் தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா, அதாவது குரான்ல நபிகளுக்கு அல்லாஹ் அருள் பாலிச்ச சம்பந்தமா ஏதாவது விஷயம் உங்களுக்கு தெரியும்னா அதை தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அப்பதான் பல பேருக்கும் புரியும். இன்னொரு மார்க்கம் சார்ந்த ஒரு புனிதரை பற்றி தப்பாக பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு. திருக்குரான்ல இது சார்ந்து நான் தேடி போறப்ப ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் தான் என் கண்ணில் சிக்கிச்சுங்க. அதை மட்டும் மக்கள் உங்களுக்கு சொல்றேன். திருக்குரான் பதினாறில் முப்பத்தஞ்சு, தெளிவாக எடுத்துச் சொல்வதை தவிர தூதர்களுக்கு வேறு எதுவும் உள்ளதா? திருக்குரான் பதினான்கில் நாலு, எந்த ஒரு தூதரையும் அவர் தமது சமுதாயத்திற்கு விளக்கி கூறுவதற்காக அச்சமுதாயத்தின் மொழியிலேயே அனுப்பினோம். அடுத்தபடி நீங்க பார்க்க போறது திருக்குரான்ல இடம் பிடிச்சிருக்க இருபத்தஞ்சு நபிமார்களோட பெயர்கள் என்னென்ன அதை பத்தி தான். ஆக்சுவலாக அந்த பட்டியலில் கடைசியா இருக்கவர் தான் நம்ம சல் அவர்கள். ஏன்னா முதல்ல சொல்லிட்டேன், இஸ்லாமிய இறை தூதர்கள்லேயே கடைசியான தூதர் அவர் தான் சொல்லிட்டு. Adam, Nuh, Idris, Ibrahim, Ismail, Ishaq, Yaqub, Yusuf, Lut, Sheeth, Salih, Shuaib, Musa, Harun, Dawood, Sulaiman, Ayub, Zulkiflu, Yunus, Ilyas, Alyasa, Zechariah, Yahya, Isa and Muhammad சல். மக்களே, இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த மதங்கள்ன்ற தாட் இருக்குல்ல, அதெல்லாம் தூக்கி போட்டு சொல்லுங்க.
இப்பேற்பட்ட ஒரு புனிதரை பற்றி யாரோ தப்பாக பேசுகிறாங்கன்னா அதை ஏற்றுக்க முடியுமாங்க? அவ்வளோதான். இதை உங்களுக்கு புரிய வைக்க தான் இவ்வளோ தூரம் அவரோட வாழ்க்கையை பற்றியும் சொன்னேன். இப்போ நடந்துக்கிட்டு இருக்க அரசியல் நிகழ்வுகள் பற்றியும் சொல்லியிருந்தேன். நீங்கள் வேணும் டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். கூகுளுக்கே போங்க. நீங்கள் மற்றபடி யாருன்னு கேட்க கூட அவசியம் கிடையாது. Who is the world best man அப்படின்னு நீங்களே டைப் பண்ணுங்க இந்த கூகுள் சர்ச் என்ஜினில். அதில் உங்களுக்கு என்ன ரிசல்ட் காட்டுதுன்னு பாருங்க.
இந்த ஒரு தொகுப்புல இருந்து நீங்க என்னென்ன கத்துக்க போறீங்க வாழ்க்கைக்கு அப்படின்றத உங்க கையிலே விட்டுறேன். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.